இனிமே நம்ம மளிகை பொருட்கள்லாம் வாங்கும்போது தேவையில்லாத பொருட்களை தவிர்க்கிறது எப்படி, எப்படி தேவையான பொருட்கள் வாங்குறது, எந்த அளவு எந்த பொருட்களை வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம பணத்தை மிச்சம் பண்ணணும், நம்ம டைமையை மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்க போது. இனிமேல் நீங்கள் மளிகை செலவு வாங்கும்போது இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to day with kitchen. நம்ம சேனலில் நிறைய கிச்சன் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி நோட்டிஃபிகேஷன் ஆலில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்கக்கூடிய மளிகை செலவு லிஸ்ட்டில் அரிசி வகை தாங்க பார்க்க போகிறோம். அரிசி வந்து கண்டிப்பாக டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணுறதுனால சாப்பாட்டு அரிசி கண்டிப்பாக வேணுங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. குறைய குறைய நீங்கள் அரிசி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ மாத கடைசியில் அரிசி இல்லாமல் இருக்கிறத விட நீங்கள் எப்பயுமே ஒரு ஒரு சிப்பம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது தான். அடுத்தது வந்து பச்சரிசி. பச்சரிசி வந்து பொங்கல் இருந்த மாதிரி நீங்கள் செய்யறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் பச்சரிசி வாங்கிக்கோங்க. பாஸ்மதி அரிசி வந்து நீங்கள் வீக் வீக் டேஸ் வீக்கெண்டில் வந்து நீங்கள் பிரியாணி அந்த மாதிரி செய்யும்போது அந்த நேரத்தில் வாங்குறத விட இப்போ நீங்கள் எழுதும் போதே லிஸ்ட்லேயே பாஸ்மதி அரிசி வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இட்லி அரிசி. உங்கள் வீட்டில் மாவரைக்கிறதா இருந்தால் இட்லி அரிசி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு சில ரேஷன் அரிசி போடுறாங்க, அவங்க வந்து நீங்கள் தவிர்த்துட்டு நீங்கள் இட்லி அரிசி வேணும்னா கூட நீங்கள் எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து திணை, வரகு, சாமை இந்த மாதிரி நீங்கள் ஐட்டம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட எழுதிக்கலாம். அடுத்தது வாங்க பார்க்கலாம். பருப்பு வகையில் பொறுத்த வரைக்கும் துவரம் பருப்பு முக்கியமாக நம்ம அதிகமாக வாங்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வா மாதத்தில் அடிக்கடி நம்ம பருப்பு சாதம் சாம்பார்னு செய்யும்போது அதிகமாக துவரம் பருப்பு தேவைப்படும். அதனால் அதை அதிகமாக எழுதிக்கோங்க. அடுத்து கடலைப்பருப்பு ரொம்பவே கம்மியான குவான்டி குவான்டிட்டியில் எழுதிக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு நம்ம ஒரு சில இதுக்கு தான் போடுவோம், பருப்பு அதிகமாக போட மாட்டோம். அதனால் கூட்டுக்கு பொரியலுக்கெல்லாம் சேர்த்துக்கிறதுனால கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாசி பருப்பு ஒரு ஒரு கிலோ கிலோ போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இட்லியெல்லாம் அரைக்க மாவு அரைக்கும் போது அதுக்கு உளுந்து போடுறதா இருந்ததுன்னா நீங்கள் உளுந்தும் வாங்கிக்கலாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த உளுந்து வேணுமோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது பயிறு வகைகளை பார்க்கலாம் வாங்க. பயிறு வகைகள் மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னா சமைக்கிறது ரொம்பவே ஈஸியாயிருங்க. ஏன் சொல்கிறேன்னா பச்சை பயிரை நீங்கள் வந்து நீங்கள் குழம்பாகவும் வச்சுக்கலாம், நீங்கள் முளைக்கட்டியும் உங்கள் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லை நீங்கள் தாளிச்சும் கொடுக்கலாம். இந்த மாதிரி பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, ராஜ்மா இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக ஹெல்த்தியாகவும் கொடுக்கலாம், வீட்டுக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ என்ன செய்யணுங்கிற அப்படின்னு டென்ஷன் இல்லாமல் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து எழுதி வச்சு வாங்கிக்கோங்க. அடுத்து அடுத்து நிலக்கடலை, நிலக்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாமே நம்ம வாங்கி வச்சுக்கலாம். கொண்டக்கடலை, பட்டாணி, சோயா. ஸோ இது எல்லாமே நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யும்போது இதெல்லாம் தாளித்து கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு உடம்புக்கு நல்லது. ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக நீங்கள் இதை கொடுக்கலாம். நீங்கள் இல்லை அப்படின்னாலும் கொண்டக்கடலை குழம்பு அந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு போட்டோம்னா பட்டாணி அந்த மாதிரி செஞ்சு நம்ம பூரி சப்பாத்திக்கு கொடுக்கலாம். அடுத்து மசாலா பொருட்கள் பார்க்குறோம். இந்த மசாலா பொருட்கள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லையும் இருக்க வேண்டிய ஒன்று தான். இது இல்லாமல் செய்ய முடியாது. ஸோ அப்படிப்பட்டது தான் கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. அது போல் மிளகா, வரமிளகா, வரமிளகாய், புளி இதெல்லாமே வந்து கண்டிப்பாக அதிகமாக நம்ம வாங்கி வைக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அரை கிலோவுக்கு மேலே வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து பிரியாணி மசாலா பொருட்கள் வாங்கலாம். இதெல்லாம் இப்போதைக்கு நிறைய வந்து இப்போ பேக்கெட்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. குட்டி குட்டி பேக்கெட்டாக இருக்குது. ஸோ பத்து ரூபாய் இருபது ரூபா பேக்கெட்டில் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பேக்கெட்ஸில் வாங்கினீங்கன்னா கூட அப்பப்போ உங்களுக்கு தேவையானது யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம நிறைய பல்காக வாங்கினோம்னா அது வந்து நமக்கு அமௌண்ட்டும் அதிகமாகும். ஸோ அதனால் குட்டி குட்டி பேக்கெட்டில் இருக்கிறது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி இது சாட்டர்டே சண்டே அதிகம் நம்ம செய்வோம். ஸோ சண்டேஸில் நம்ம செய்யும்போது வந்து இந்த நான்வெஜ் செய்யும் போதெல்லாம் இதை செய்வோம். ஸோ அதுக்காக இது கம்மியாக வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது மாவு வகைகள். கண்டிப்பாக நம்ம சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யறதுக்கு நம்ம கண்டிப்பாக கோதுமை மாவு வேணும். ஸோ கோதுமை மாவு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு கிலோ இல்லை மூணு கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. கடல மாவு, அரிசி மாவு இது வந்து பொதுவாக வந்து நம்ம ஏதாவது ஒரு இன்னும் திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு கடல மாவு அரிசி மாவு வந்ததுன்னா ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். அதுக்காக ராகி மாவு குழந்தைகளுக்கு தோசையும் சுடலாம். ஸோ நீங்கள் கூழ் காய்ச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஐட்டத்துக்காக இது வாங்கியிருக்கேன். ஸோ இந்த உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாவு வகையிலும் எழுதிக்கோங்க. ஸோ இப்போ இது எழுதி வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பொடி வகைகள் பார்க்கலாம். பொடி வகைகள் நிறையா பேர் வந்து வீட்டிலேயே அரைச்சி ரெடி பண்ணிக்கிறாங்க. சப்போஸ் நம்ம வீட்டில் அந்த மாதிரி அரைக்க முடியாதனால இந்த மாதிரி கடையில் தான் நம்ம வாங்கிக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாமே வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்குள்ளே வாங்கிட்டிங்கன்னா அதுவே போதுமானது. அடிக்கடி நம்ம மஞ்சத்தூள் அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். அதே போல் மிளகாய் தூளும் நம்ம கம்மியாக வாங்கிக்கலாம். அடிக்கடி யூஸ் பண்ணுறது அப்படின்னா சாம்பார் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள், இந்த பெருங்காயத்தூள், ரசப்பொடி இதுதான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ டெய்லியுமே இதெல்லாம் நம்ம போடுறதுனால இது யூஸ் பண்ணுவோம். அதே போல் இட்லி பொடி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம இட்லி பொடியும் போட்டு இட்லிஸ்க்கு செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா கம்மியாகவே வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா அது வந்து நம்ம சண்டேஸ் மட்டும்தான் செய்யறதுனால அது கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு நூறு கிராம் பாக்கெட் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு. அதுவே ஒரு மந்த்துக்கு தேவையானதாக இருக்கும். இதே போல் பிரியாணி மசாலா, மீன் குழம்பு மசாலா, மீன் வறுவல் மசாலா இதெல்லாமே நம்ம வந்து அதிகமாக செய்யறதில்ல. ஸோ அதனால் இதெல்லாம் கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதுமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி உங்கள் மசாலா பொருட்கள் எதையுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதே மாதிரி எழுதி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தூள் வகைகள். தூள் வகைகள்னால் நம்ம பொதுவாகவே வீட்டில் வந்து டெய்லி காஃபி, டீ இந்த மாதிரிகள்லாம் குடிப்போம் இல்லைங்களா? ஸோ அது வந்து ஒரு மந்த்துக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாம். அது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் க்ரீன் டீ குடிப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் க்ரீன் டீ கூட வாங்கிக்கலாம். ஸோ தூளுங்கும்போது அதிலே நம்ம கல் உப்பு, தூள் உப்பு இதெல்லாமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தான் உப்பு. ஸோ அதே போல் உப்பு வாங்கும்போதே நம்ம சர்க்கரையும் சேர்த்து அதோட உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லை வெள்ளை சர்க்கரைனாலும் நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.
அப்புறம் வந்து நம்ம சோடா உப்பு, அதாவது இட்லிக்கெல்லாம் நம்ம போடுவோம் பார்த்தீங்களா சோடா உப்பு, ஸோ பேக்கிங் சோடா. ஸோ இதுவும் வந்து வேணுங்கிறதளவு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி வச்சுன்னா எப்பயுமே குறைவே இல்லாமல் இருக்கும்.
எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் கண்டிப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம்.
அப்படி
ஸோ ஒரு சில இதுக்கு கடலெண்ணெய் போட்டு நம்ம சமைப்போம். அதே போல் தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்போம். ஸோ தேங்காய் எண்ணெய் ஹேருக்கெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால அது வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் அரை லிட்டர் வாங்கினீங்கன்னா கூட போதும். அடுத்தது நெய். நெய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஆயில் அண்ட் நல்லெண்ணெய், ஸோ இது ரெண்டையுமே வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு எண்ணெயும் வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம நம்ம மாதம் முழுதும் ஈஸியாக நம்ம வீட்டை ரன் பண்ணலாம். அடுத்து அது இல்லாமல் முக்கியமான ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். அதுதாங்க சேமியா சேமியா ரவை இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணுங்க. இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் டக்குன்னு நம்ம செய்யணும் அப்படிங்கும்போது நமக்கு உடம்பு சரியில்லாமல் ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எல்லாமே செய்ய முடியாதுங்க. அந்த மாதிரி நேரத்தில் இது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்சு இந்த பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேமியாவில் ரெண்டு வகை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ராகி சேமியா, கோதுமை சேமியா நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் ரவையில் கூட வெள்ளை ரவை இருக்குது, சம்பா ரவை இருக்குது. சம்பா ரவை உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லதாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அவலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அவல் சுண்டல் செய்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அது இல்லாத கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும் ஆப்ஷனல்னா வாங்கிக்கோங்க. எதுக்காகன்னா நம்ம கெஸ்ட்டு வராங்க, யாராவது செய்யணும் டக்குன்னு அப்படின்னா நம்ம ஒரு கேசரி செய்யறதுக்கு வேணும் அப்படிங்கும்போது நம்ம அந்த டைமில் கடையில் போய் வாங்கிட்டு இருக்க தேவையில்ல. ஜஸ்ட் இதெல்லாம் சின்ன சின்ன பேக்கெட்ஸில் விற்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி சின்ன பேக்கெட் ஒரு டென் ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் கூட நீங்கள் ஒரு நாலு பேக்கெட் வாங்கி கூட வச்சுக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கடைக்கு போகணும் அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக உங்கள் வீட்டை ரன் பண்ணலாம். அடுத்து முக்கியமான ஒரு பொருள்னா குளியல் பொருள் தாங்க. ஸோ நம்ம சோப்பு வாங்கும்போது ஒரு குழந்தைகள் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு தனி சோப்பும் பெரியவங்களுக்கு தனி சோப்பு வாங்குவோம். அது மட்டும் இல்லாமல் டிடர்ஜென்ட் சோப்பு நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் paste, brush, shampoo, face wash. இதில் பேஸ்ட் வந்து மந்த்லி மந்த்லி வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் ப்ரஷ்ஷுக்கு வந்து நம்ம மாதம் மாதம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதுக்கு ஒரு சூப்பரான டிப் இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள், அந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஷாம்பு ஷாம்பு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பல்காக வாங்குறதை விட இது எந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வாங்கினா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் நான் லாஸ்ட்டில் ஒரு டிப்ஸை சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்து ஃபேஸ் வாஷ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் வாஷ் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மல் சோப்பும் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு க்ளீனிங் ஐட்டம். கண்டிப்பாக இது க்ளீனிங் ஐட்டம் நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக ரொம்பவே அவசியம். அதில் முக்கியமாக பார்க்க போகிறது வாஷிங் மிஷின் லிக்விட் தாங்க. ஸோ வாஷிங் மிஷின் நீங்கள் லிக்விட் வாஷிங் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா லிக்விடாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு பவுடராக வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓடோனில் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். ஸோ பாத்ரூம்க்கு அதுவும் வாங்கிக்கோங்க. நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விடு சோப்பு நீங்கள் சோப்பாக வாங்கிக்கலாம், இல்லை லிக்விடாக வாங்க கூட வாங்கிக்கலாம், இல்லை பவுடர் சபீனா பவுடர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா நான்வெஜ் செய்யறதுக்கெல்லாம் அது வந்து ஸ்மெல் போகும் நல்லாவே. ஸோ அந்த வளவளப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பவுடர் மாதிரி போட்டு விளக்கும்போது நல்லாவே அழுக்கு போகுங்க. ஸோ ஸ்க்ரப்பர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஒன் மந்த் ஃபுல்லாக ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய பாக்டீரியா ரொம்ப இதாக இருக்கும். ஸோ மந்த்லி ஒரு ஸ்க்ரப்பர் நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணுங்க. அதுக்கப்புறமேட்டு ஹார்பிக்குங்க. ஸோ இந்த ஹார்பிக்கும் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஹார்பிக் வந்து நம்ம வீடு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரெட் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அது வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கம்ஃபர்ட் லிக்விட் துணிகளுக்கு போகிறது. இந்த கம்ஃபர்ட்டும் வந்து தனித்தனி பேக்கெட்ஸாக சின்ன சின்ன பேக்கெட்ஸாகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் போடும்போது கம்மியாக யூஸ் பண்ணுவீங்க, செலவும் கம்மியாகும். அது அடுத்தது என்ன அப்படின்னா பூஜை பொருட்கள். ஸோ இதெல்லாம் வாங்கும்போது நீங்கள் பூஜை பொருட்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த பொருட்களும் வாங்கி வச்சுருங்க. இது ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதெல்லாம் ஹோல்சேல் கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகும். நீங்கள் இங்கே இதுலேயே மாதத்தில் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் சேமிக்கலாம். இதே நீங்கள் தனித்தனியாக கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ நான் எழுதியிருக்க எல்லா பொருள் பூஜை பொருட்களும் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஸோ எண்ணெய், திரி, கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, தீப்பெட்டி, குங்குமம், சந்தனம். ஸோ இதெல்லாம் அதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த பூஜை பொருட்கள் சாமான்களை விளக்கிறதுக்காக கண்டிப்பாக அந்த பவுடர் வந்து வாங்கி வச்சுக்கணும், பித்தம்பரி பவுடர். அதோடு சேர்த்து ஒரு மெழுகுவர்த்தியும் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா பொருட்கள்லாம் என்னென்ன வாங்குவோம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பேபி டைப்பர் வாங்குவோம். ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில் அதை வாங்கலாம். அடுத்து உமன்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சானிட்டரி பேட்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வாங்குவோம். அதுக்கப்புறம் மெடிசன்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கேன். மெடிசன்ஸில் வந்து உங்களுக்கு என்ன மெடிசன்ஸில் உங்கள் வீட்டில் வாங்குவீங்களோ அது எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து நாங்கள் வந்து நார்மலாக வாங்கக்கூடியது விக்ஸு வாங்குவோம். இல்லை மந்த்லி வந்து ஒரு சிலர் வந்து தைராய்ட்ஸ் இருந்தால் அதுக்கு தகுந்த டேப்லெட்ஸ் எல்லாம் மந்த்லி மந்த்லி வாங்குவாங்க. இல்லை குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைனா கூட அந்த மெடிசன்ஸ் வாங்குவோம். ஸோ அதுக்காக நீங்கள் நீங்கள் இது பண்ண வேணாம், இல்லை இதோட எக்ஸ்பென்ஸாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சன் க்ளவுசஸ். ஸோ கிச்சன் க்ளவுஸோ இல்லை டிஷ்யூ பேப்பர் எக்ஸ்ட்ரா நமக்கு வேணும் ஏதாவது அப்படின்னா இது எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆல் அவுட்டு கண்டிப்பாக நம்ம வீட்டில் மஸ்கிட்டோக்காக இது ஆல் அவுட் வாங்கி வச்சுருப்போம். அது இல்லாத எக்ஸ்ட்ரா ஒரு சில ஐட்டம்ஸ்னால் அப்பளம், வடகம், ஊறுகாய் இதெல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் லிஸ்ட் எழுதி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் ஒரு சில பொருள் நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா ஒரு சிலர் வாங்குவாங்க. அது என்னென்னா இந்த ஜாமு, டொமேட்டோ சாஸு இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து ரெடிமேடாக ஐட்டம்ஸ் இருக்கிறது நிறைய வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம் நான் எழுதலை, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு முக்கியமான டிப்ஸு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ரொம்ப சின்ன டிப்ஸ் தான். டிப் நம்பர் ஒன், இது என்ன அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய ஷாம்புகள் எல்லாமே நான் சொன்னது போல் நிறைய பல்காக வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் தனித்தனி பேக்கெட்ஸாக வாங்கிட்டீங்கன்னா ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கும் இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போது ஒரு பேக்கெட் போட்டால் போதும், இது நம்ம நிறையாவும் போட மாட்டோம். இதனால் நமக்கு இது ரொம்பவே அமௌண்ட்டும் கம்மியாக செலவாகும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த மசாலா பொருட்கள் எப்பயுமே நீங்கள் வாங்கினீங்கன்னா பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் வெளியே கவரோட வச்சிங்கனாலும் இது எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கோதுமை மாவு, கடல மாவு, இந்த மாதிரி எந்த மாவு ஐட்டம் இருந்தாலும் இதையும் நல்லா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒன் டே வராது. நம்ம ஒன் மந்த்துக்கு வாங்கினாலுமே வெளியே வச்சோம்னா பூச்சி வண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வேர்க்கடலை இந்த மாதிரிலாம் வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக இதை நல்லா வறுத்து நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ ரொம்ப நாமத்து போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரமிளகாலாம் வெயிலில் நல்லா காய வைங்க. காய வைக்க டைமெல்லாம் லைட்டாக ஒரு வானலில் வறுத்துட்டு நீங்கள் வச்சிங்கனாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கடுகு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கும்போது இது வந்து எல்லாமே கலந்த மாதிரி வாங்கிக்கோங்க.
பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு இதெல்லாம் கலந்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பட் எங்களுக்கு இந்த மாதிரி போட்டாங்க. அடுத்த ப்ரஷ்ஷு ரொம்ப நாளைக்கு நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதே போல் புதுசு மாதிரி இருக்கணும், அழுக்கெல்லாம் போகணும்னா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் இதை நல்லா போட்டு ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ப்ரஷ் இருக்கிற இடத்த நல்லா அப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிங்கன்னா நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். நம்ம மாதம் மாதம் ப்ரஷ் வாங்கணும் அவசியம் இல்லை. நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வாங்கினா கூட போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் மளிகை செலவை நீங்களும் வாங்கிக்கோங்க. ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய டிப்ஸை தெரிஞ்சுக்க முடியும். இதே போல் இன்னும் நிறையா டிப்ஸோட உங்களை நான் சந்திக்கிறேன்.